யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மானஸ்தன் பார்த்தீங்களா, அம்மா மேலே சத்தியம் பண்ணாரு, என்னாச்சு பார்த்தீங்களா? இதுதான் இந்த ஆளோட உண்மையான இது. அம்மாலாம் சும்மா ஆயிடுறாங்க இப்போ. இந்த ஆளுக்கு ஒரு தேவைன்னா அம்மா சும்மா ஆயிட்டாங்க. ஒரு தாய் மேலே, பெத்த தாய் மேலே இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆள் வந்து சத்தியம் பண்ணி அந்த அம்மாவை கொண்டுட்டாரு. இனிமே இதுக்கப்புறம் போனதுக்கப்புறமும் நிம்மதியாக இருக்க விடுறதுக்கு இல்லை. எப்போ பாரு தாய் மேலே சத்தியம், தாய் மேலே சத்தியம், தாய் மேலே சத்தியம். நேற்று இருந்தா வந்துச்சா? இதுதான் உண்மை. தாய் மேலே எந்த அளவுக்கு சத்தியம் பண்றாரு பாருங்க. அந்த அம்மா ஏதோ இந்த ஆள் மேலே உண்மையா பாசம் வைக்க போய் ஏதோ ஒன்றும் நடக்காம இருக்கு. ஆனா பாவம் அங்க போய் அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படும். அப்புறம் வந்து இந்த ஆளுக்கு வந்து ரொம்ப இறக்க குணமா. ஆமா, இறக்க குணம். யார் மேல இறக்கம் இருக்கும் தெரியுமா? அந்த தோழியோட குடும்பத்துக்கு மட்டும்தான் இறக்கம் இருக்கும். பெத்த பையன் வந்து அடிபட்டு இருக்கும்போது இந்த ஆள் வந்து ஊர் சுத்தும் போதெல்லாம் இந்த ஆளுக்கு அப்பெல்லாம் இறக்கம் இல்லை. அப்புறம் வந்து பெத்த தாய் வந்து அங்க உடம்பு சரியில்லாம கிடக்கும்போது தோழி வீட்டுல போய் தூங்குனாரே, அப்போல்லாம் இறக்கம் இருக்காது. அதாவது இந்த தோழியோட குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா மட்டும்தான் அந்த அளவுக்கு இறக்கம் இருக்கும், சரியா? இதனால இதுதான் இவரோட இறக்க குணம். அதுக்கப்புறம் அந்தம்மா லைவ்ல அப்படியே அழுறாங்க ஒரு சாரிக்காண்டி. அவ்வளோ ஒரு ட்ராமா, அவ்வளோ ஒரு நாடகம், அவ்வளோ ஒரு நடிப்பு. சூப்பராக பிள்ளைங்களை அனுப்பி விட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி லைவ் போடுறாங்க நேற்று. இது வரைக்கும் அவங்க லைவ் போட்டதை பாருங்க, மூஞ்சி பூரா சிடு சிடு சிடுன்னு இருந்துட்டு இப்போ பிள்ளைங்க போனதும் அப்படி ஒரு ஜாலி. இந்த ஆள் வந்து மனைவி வந்து இப்போ பிறந்த நாளைக்கு கூப்பிடலையே, அவங்க சம்மந்தக்காரம்மா வீட்டில் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. இந்த ஆளுக்கு என்ன கவலை தெரியுமா? அவங்க பிறந்த நாள் கூப்பிட்றாங்க கூப்பிடலங்கிறது கவலை கிடையாது. பிறந்த நாளைக்கு போனால் 6 மணி லைவ் அங்கே வச்சு போடலாம். சரி, இவர் போயிட்டாருன்னு சொல்லி நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய கிஃப்ட்டு, நிறைய சூப்பர் சாட்லாம் பண்ணுவாங்கல்ல, அது போச்சே, வருமானம் போச்சே. அதான் சொன்னார், அடுத்த குற்றாலம் நாங்கள் வந்து போகிறோம், அந்த மழை தண்ணி விழுதுன்னு சொல்லிட்டாங்க, அடுத்த குற்றாலம் போகிறோம், அந்த பிளான் போச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இவர் வந்து இவ்வளோ நாள் இல்லாத அக்கறை, இவ்வளோ நாள் இல்லாத இது வந்து இப்போ வருதுன்னா எல்லாம் காசு பண்ணுற வேலை, சரியா? அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா சொல்லுது, அந்த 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 கார்கார அம்மா அவங்க வந்து சொன்னாங்களா, இவங்க அம்மா வந்து தப்பா பேசணும்னால அவங்க அப்படி போயிட்டாங்களா இப்படி போயிட்டாங்களா நிறைய பேசுறாங்க. சரி, நீங்க அந்த அம்மாவை பேசலையா? ஒரு 90 வயசு அம்மா வந்து உங்களுக்கு அப்ப தெரியலையா? வயசான அம்மானு எப்ப தெரியலையா? இந்த என்ன ஒரு ஏதோ ஒரு நோய் சொல்றாங்க, அந்த இது வந்து உங்களுக்கு அப்ப தெரியலையா? அப்ப வந்து நீங்க சொன்னீங்களே, நாங்க மண்ணை வாரி விட்டு இறைச்சிதான், மண்ணை வாரி விட்டு தான் அந்த அம்மா இறந்து போச்சு அப்படின்னு சொன்னீங்களே, அப்ப வந்து அவங்க வயசானவங்களும் உங்களுக்கு தெரியலையா? அப்புறம் வந்து வயசானவங்க உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்கள தனியா போட்டுட்டு அந்த ஆள் உங்க வீட்டுல வந்து தூங்குனாரு, அப்ப தெரியலையா அந்த அம்மா வயசான அம்மானு? அப்ப சொல்லியிருக்க வேண்டியதுதானே, வயசானவங்க பாவம் அங்க போய் இருந்துட்டு. இந்த அம்மா பேசுறதெல்லாம் பாருங்க, இதுக்கு இது தேவை எப்பப்போ எப்படியோ அந்த மாதிரி மாத்திக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்காண்டி நேற்று அவ்வளோ அழுவையாமா. இவங்க யார் காலையும் விழ மாட்டாங்க. அதாவது தேவைன்னா எனக்கு எது தப்புன்னு தோணுதோ அவங்க கால, ஆமாம், கிராமத்தில் ஒரு ஒரு கிராமம் ஃபுல்லாக இருக்கிறவங்க காலில் கூட விழுவாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க காலில் விழ மாட்டாங்க. ஏன்னா அவன் போனால் போகுது, இங்கே தானே கிடக்க போகிறான், வேறு எங்கே போகிறான், அப்படி ஒரு எண்ணம் அந்த அம்மாவுக்கு. அங்கே போய், ஏன்னா அங்கே வந்து விழலைன்னா இந்நேரம் ஜெயிலுக்குள்ளே இருந்திருக்கணுமே, விழுந்து தானே ஆகணும். அதை வந்து அப்படி பில்டப் பண்ணி என்ன இன்னும் அந்த கெத்து போகாத மாதிரி அப்படியே பேசுறீங்க பாருங்க, சூப்பர். அதுக்கப்புறம் யாரு காசையும் இவங்க வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இது வந்து பல லைவ்ல இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, யார் காசையும் நான் சாப்பிட மாட்டேன், யார் காசையும் நான் வாங்க மாட்டேன், எதையும் நான் இது பண்ண மாட்டேன்னு. ஆனால் இப்போ பிறந்த நாளைக்கு மட்டும் ஆன்லைனில் வந்து கேட்பாங்க எல்லாம், எனக்கு அதை போடுங்கடி இதை போடுங்கடி. அது வந்து இவங்களுக்கு எப்படி கூகுளில் சர்ச் பண்ணி அந்த பேக்கரி நேமை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து இப்போ கிஃப்ட்டு என்னது கேக்கு போட்டு விடணுமா? அவ்வளோ பெரிய ஆளாமா நீங்கள், அப்படி உங்களுக்கு போட்டு விடணுமா? சரி சரி. அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இவ்வளோ நாள் நம்பரை வைக்கல. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு நேரம் இருக்காது, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, எந்த இதுவுமே இதுங்காது. அதுவும் இல்லாமல் நம்பரை கொடுத்துட்டோம்னா அவங்க உங்கள் குடும்ப கதையாக நான் வந்து கேட்க இருக்கேன், உங்கள் குடும்ப கதையாக பேசியா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல வந்து திட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு இந்த கிஃப்ட்டு வேணும் ஒரு இதுன்னா அப்போ வந்து நம்பர் கொடுப்பாங்க, அப்போ வந்து பேச இவங்களுக்கு டைம் இருக்கும், சரியா? ஏன்னா பணம் வருது, கிஃப்ட் வருதுல்ல, அதனால இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க, பழைய வாழ்க்கை வந்து நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தேன், இப்போ எப்படி வாழ்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டு. ஒரு வாழ்க்கை அமைஞ்ச உடனே நான் வந்து பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ வந்து புது வாழ்க்கையை வாழ்றேன், எப்படி இருக்கேன் பாருங்கன்னு சொல்றீங்க. அது உண்மையானதான். இதே மாதிரி தான் நாளைக்கு அந்த மானஸ்தனுக்கும். ஏன்னா இவங்களுக்கு இன்னொரு லைஃப்பில் செட்டில் ஆயிடுவாங்க. லைஃப்பில் வீடெலாம் வாங்கி லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவாங்க. செட்டில் ஆனதுக்கப்புறம் இந்த மானஸ்தனை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா இது பழைய வாழ்க்கை, தூக்கி எறிஞ்சிருவாங்க. மானஸ்தன் அவர்களே நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் உங்களுக்கு கடைசி காலத்தில் நிலமை, சரியா? அப்புறம் வந்து இன்னைக்கு பாருங்க, கண்டிப்பா வந்து இந்த மானசன் வந்து மனைவிங்கிறவங்க வீட்டில் போய் தான் நார்மல் லைவ் போடுவார், கேக் வெட்டுவார், எல்லாம் பண்ணுவார். நீங்கள் இதையும் பார்த்துக்கிட்டு இன்னும் நம்பிக்கிட்டு நிறைய கிஃப்ட்லாம் போட்டு போட்டு அவங்கள நல்லா வாழ வைங்க, சரியா? நன்றி.